Welcome to my channel A K S Bright. நான் உங்கள் ஏகேஎஸ். நாம் இந்த வீடியோவில் எஸ்பிஓவில் வந்திருக்க ஃபார்ம் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ நான் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன், எஸ்பிஓவில் ஒரு ஃபார்ம் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ஒரு ஃபார்ம்ஸ் போட போகிறாங்க. அதை கேர்ஃபுல்லாக ரீட் பண்ணிவிட்டு அந்த ஃபார்மை நீங்கள் அக்ரி கொடுக்கணும், வேண்டான்னா டிஸ்அக்ரி கொடுக்கணும்னு நான் சொல்லியிருந்தேன். சரிங்களா? ஸோ அந்த ஃபார்மு தான் இன்றைக்கி ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கு தான் நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ண சொல்கிறது. ஸோ நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணுங்கள் ஃபாலோ பண்ணுங்கன்னா யாரும் பண்ணுறது கிடையாது. இப்போ அந்த ஃபார்மை பற்றி இன்ஃபர்மேஷன்ஸை இந்த நோட்டீஸ் போர்டில் கொடுத்துருக்குறாங்க. எப்படி அந்த ஃபார்மை ஃபில் பண்ணுறது, நீங்கள் அக்செப்ட் கொடுத்தா என்ன, ரிஜெக்டட் கொடுத்தா என்ன ஆகும் அப்படின்னு ரெண்டு இன்ஃபர்மேஷன்ஸ் தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் எப்போது ஆஸ் யூஷுவல் மாதிரி எஸ்பிஓ போர்ட்டலுக்குள்ளே லாகின் பண்ணி உள்ளே வந்துடுங்க. உள்ளே வந்தோடனே உங்களுக்கு இப்படி தான் வரும். S B O terms and condition ஃபார்ம்ஸ்னு வரும். அதில் ஸ்டார்டிங் அக்செப்ட் அண்ட் ரிஜெக்டட்னு இருக்குது. நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ ஒன்று ஒன்றா நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே வரக்குள்ளே உங்களுக்கு இதே மாதிரி பாக்ஸ் இருக்கும். ஸோ அது வந்து இங்கிலீஷ்லேயும் கொடுத்துருப்பாங்க, உங்களுக்கு தமிழ்லேயும் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் அதை நல்லா ஒவ்வொரு பாக்ஸையும் ஒவ்வொரு பாக்ஸ்லேயும் வேறு இன்ஃபர்மேஷன்ஸை நல்லா படித்து பாருங்கள். படித்து பார்த்துட்டு அந்த ஆப்ஷனை டிக் பண்ணுங்கள். அது மாதிரி ஒவ்வொரு இன்ஃபர்மேஷன்ஸும் நீங்கள் ரீட் பண்ணி ரீட் பண்ணி தமிழ்லேயும் இருக்குது, இங்கிலீஷ்லேயும் இருக்குது. ஸோ ரீட் பண்ணி ரீட் பண்ணி அந்த பாக்ஸை நீங்கள் டிக் பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ லாஸ்ட்டாக எல்லா பாக்ஸும் எல்லா கண்டிஷன் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நீங்கள் கம்ப்ளீட் பண்ண பிறகு அக்செப்டுன்னு இருக்கும். இப்போ நீங்கள் எஸ்பிஓவில் எல்லா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் படிச்சிட்டிங்க, நான் எஸ்பிஓவில் கண்டினியூவாக ஒர்க் பண்ண போகிறேன் அப்போனா நீங்கள் என்ன கொடுக்கணும்னா அக்செப்டுன்னு கொடுக்கணும். அக்செப்டுன்னு கொடுத்தோன்னே நீங்கள் அவ்வளோதான், அக்செப்ட் கொடுத்துட்டு உங்கள் வேலை முடிஞ்சு போச்சு. இப்போ எனக்கு வேண்டாம், எனக்கு வந்து நான் எஸ்பிஓவில் ஒர்க் பண்ண விருப்பம் இல்லை அப்படின்ற கேண்டிடேட் இருக்கீங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணணும், இந்த பாக்ஸை எதுவுமே டிக் பண்ண வேண்டாம், நீங்கள் ரீட் பண்ணவும் வேண்டாம், ஜ டேரெக்டாக போய் நீங்கள் என்ன கொடுக்கணும், ரிஜெக்டட்னு கொடுக்கணும். புரியுதா நான் என்ன சொல்கிறேன்னு? நீங்கள் எக்ஸ்பிஓவில் கண்டினியூ பண்ண போகிறீங்கன்னா அக்செப்ட் எல்லா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் ரீட் பண்ணி பார்த்துட்டு அக்செப்ட்னு கொடுக்கணும். எல்லா பாக்ஸும் நீங்கள் டிக் பண்ணணும். ஏதாவது ஒன்று மிஸ் பண்ணியிருந்தாலும் அந்த அக்செப்ட் பாக்ஸ் உங்களுக்கு வந்து எனேபிளாக இருக்காது. ஸோ அப்போ எப்போ நீங்கள் திரும்பி ரீசெக் பண்ணணும், ஏதாவது நம்ம மிஸ் பண்ணிட்டோமா அப்படின்னு. ஸோ எல்லா பா பாக்ஸும் கேர்ஃபுல்லாக டிக் கொடுத்துட்டு அக்செப்ட் கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் எஸ்பியில் கண்டினியூவாக ஒர்க் பண்ண போகிறீங்க. இப்போ ரிஜெக்டட் பர்சன் வந்து நீங்கள் எந்த பாக்ஸும் படிக்க வேணாம், டேரெக்டாக லாஸ்ட்டாக வந்து ரிஜெக்டட்னு கொடுத்துட்டிங்கன்னா ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு வரும். ஸோ ஸ்பாட்டாக உங்கள் ஐடி என்ன ஆகிடும்னா சஸ்பெண்டட்னு வரும். நான் ஷோ பண்ணுறேன். ஸோ லாஸ்ட்டாக பாருங்கள், அக்செப்டட் அண்ட் ரிஜெக்டட். நீங்கள் எல்லாத்தையும் டிக் கொடுத்துட்டு இங்கே வந்து என்ன கொடுக்கணும், அக்செப்ட்னு கொடுத்துட்டிங்கன்னா successfully you have to if you have to fill the successfully அப்படின்னு ஒரு மெசேஜ் உங்களுக்கு வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா welcome பே பேஜ் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? ஸோ அதில் கோ டு டேஷ்போர்டுன்னு இருக்கும். டேஷ்போர்டு நீங்கள் ஆஸ் யூஷுவல் மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். இதுவே நீங்கள் ரிஜெக்ட் கொடுத்துட்டீங்கன்னு வச்சிங்களேன், ரிஜெக்ட் நான் ரிஜெக்ட் ஆப்ஷன் சூஸ் பண்ணியிருக்கேன்னா உடனே என்ன வந்துடுது பாருங்கள், your account has been suspended, please contact your admin. அட்மின்லாம் contact பண்ண வேணாம், உங்களுக்கு அக்கௌண்ட் வந்து சஸ்பெண்ட் ஆயிடுச்சு, அவ்வளோதான். ஸோ அதுக்கப்புறம் ஒரு மெசேஜ் உங்களுக்கு போட்டிருப்பாங்க, இங்கே பாருங்கள். அது என்ன மெசேஜ் பார்த்தீங்கன்னா, sbo தே தேர்ந்தெடுத்ததுக்கு நன்றி, சிரமத்திற்கு மன்னிக்கவும், நான் நாங்கள் உங்கள் கோரிக்கையை ஏற்று உங்கள் நிலைமையையும் புரிந்து கொள்கின்றோம். உங்களது கட்டணத்தை திரும்ப பெறுவது பெறுதல் மற்றும் பணிக்கான தொகையை அறுபது நாட்களுக்குள் செயல்படுத்துவோம். தொடர்புடைய அனைத்து தகவல்களையும் உங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ள மின்னஞ்சல் முகவரிக்கு மட்டுமே தெரிவிக்கப்படும். உங்கள் மின்னஞ்சலை தவறாமல் சரிபார்த்து எஸ்பிஓவிலிருந்து அனைத்து தொகையினையும் திரும்ப பெ பெறுவது தொடர்பான எங்கள் வழிமுறைகளை பின்பற்றவும். Thank you for choosing S B O. So இதை மாதிரி ஒரு மெசேஜ் உங்களுக்கு வந்துடும். இப்போ நீங்கள் ரிஜெக்டட் சூஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி மெசேஜ் உங்களுக்கு வரும். இந்த மெசேஜ் அறுபது நாள் அறுபது ஒர்க்கிங் டேஸ்க்குள்ளே உங்களுக்கு நீங்கள் கட்டின அமௌண்ட்டு ரீஃபண்ட் ஆகிடும். எந்த மெயில்லையும் என்ன ஃபோன் நம்பரில் என்ன மெயில் யூஸ் பண்ணி நீங்கள் எஸ்பிஓவில் ஜாயின் பண்ணீங்களோ அந்த மெயிலுக்கு தான் உங்களுக்கு மெசேஜ் வரும். சப்போஸ் நீங்கள் பேங்க் டீட்டெயில் தப்பாக கொடுத்துருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அட்மின் வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த சிக்ஸ்டீன் டேஸ்க்குள்ளே உங்களுக்கு இது ராங்காக இருக்குது, இது இதை நீங்கள் சரி பண்ணுங்கன்னு அவங்க மெயில் பண்ணுவாங்க. அவங்க சொல்கிறத நீங்கள் கேட்டு நீங்கள் அந்த அதை கிளியர் பண்ணிவிட்டு அமௌண்ட்டை ரிட்டர்ன் வாங்கிக்கலாம். ஸோ இதுதான் இப்போ இப்போதைக்கு வந்திருக்க இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன்ஸ். அதனால் உங்கள் டவுன்லைனை நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். ஏனோ தானோன்னு ரிஜெக்ட் கொடுத்துட்டு வந்துட போகிறீங்க. ஏன்னா ரிஜெக்ட் கொடுத்து வந்துட்டுனா உங்கள் ஐடி ஸ்பாட்லேயே சஸ்பெண்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் எஸ்பிஓக்குள்ளாரே வர முடியாது. அதனால் கேர்ஃபுல்லாக படித்து பார்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆகும் அந்த ஃபார்ம் ஃபில் பண்ண. அஞ்சு நிமிஷன்றது நான் சொல்கிறது அதிகமான டைம். ஸோ உங்கள் ஒன் ஆர் டூ மினிட்ஸ் தான் ஆகும். அதை ரீட் பண்ணிவிட்டு டிக் போட்டுட்டு சப்மிட் கொடுங்க. ஸோ வேண்டான்னு எனக்கு வேண்டவே வேண்டான்றவங்க நீங்கள் எதுவுமே ரீட் பண்ணாமலே ரிஜெக்ட் கொடுங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய், உங்கள் ஏகேஎஸ்.